அனைவருக்கும் இனிய அன்பான வணக்கங்கள். ஆடம்பர வாழ்க்கை அமைதி தருமா என்ற தலைப்பில் இன்றைய வீடியோ அமைய இருக்கிறது. ஆடம்பரம் இன்றைக்கு 100க்கு 90% மக்கள் விரும்பும் ஒரு வாழ்க்கை வழி. சுமார் 30 வருடங்களுக்கு முன்னால் ஆடம்பரம் என்றால் அது பெரும் பணக்காரர்களுக்கு சொந்தமான ஒரு விஷயம் என்ற நிலை இருந்து வந்தது. ஆனால் இன்றைக்கு அது நடுத்தர வர்க்கத்துக்கும் சொந்தமானது என்ற நிலை உருவாகிவிட்டது. ஆடம்பர வாழ்க்கையினால் நமக்கு ஏதேனும் நன்மை விளையுமா என்று யோசித்து பார்க்க வேண்டிய நேரம் இது. நமது அண்டை வீடுகளில் ஏதாவது ஒரு புதிய ஆடம்பர பொருளை வாங்கிவிட்டால் அவற்றை எப்பாடுபட்டாவது நாமும் வாங்கிவிட வேண்டும் என்ற மனநிலை தற்போது பலரிடையே மிகுந்து காணப்படுகிறது. இல்லாவிட்டால் நம்மை சுற்றி உள்ளவர்கள் நம்மை மதிக்க மாட்டார்கள் என்று ஒரு தவறான கருத்தும் நிலவி வருகிறது. அண்டை வீட்டு பொருளாதாரம் நல்ல நிலையில் இருக்கக்கூடும். நம்முடைய பொருளாதார நிலையினை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். தற்பெருமையாலும் வரட்டு கௌரவத்தாலும் கடன் வாங்கி ஆடம்பர பொருட்களை வாங்கி நம்முடைய நிம்மதியை நாமே கெடுத்துக் கொள்ளக்கூடாது. நாம் வாங்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் நமக்கு அவசியம் தேவைதானா என்று ஒன்றுக்கு பலமுறை யோசித்து சிந்தித்து முடிவு செய்ய வேண்டும். ஆடம்பர பொருட்களுக்காக பெரும் தொகையை செலவு செய்வதை காட்டிலும் அந்த தொகையை நல்ல முறையில் சேமித்து வைத்தால் அது பிற்காலத்தில் பெண்ணின் திருமணத்துக்கோ பையனின் படிப்புக்கோ நிச்சயமாக உதவும். பணக்காரர்கள் அனைவரும் ஆடம்பரமாக வாழ்கிறார்கள் என்று நாம் தப்பு கணக்கு போடுகிறோம். ஆனால் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து பணக்காரனாய் ஆனவர்கள் அனைவருமே பணத்தின் அருமையை தெரிந்தவர்களாக இருப்பார்கள். இத்தகையவர்கள் ஆடம்பர வாழ்க்கையினை ஒருபோதும் விரும்புவதில்லை. இதனாலேயே அவர்களிடத்தில் மேலும் பணம் சேர்ந்து அவர்களை மேலும் கோடீஸ்வரர்களாக ஆக்குகிறது. மிகப்பெரிய பணக்காரர்கள் ஆடம்பர வாழ்க்கையினால் அனைத்தையும் தொலைத்து பரம ஏழைகளாய் ஆன கதைகள் உண்டு. சாதாரண மனிதர்கள் பலர் கடின உழைப்பாலும் சம்பாதித்து சிக்கனமாய் வாழ்ந்து பெரும் பணக்காரர்களாக ஆன கதையும் உண்டு. வரவுக்கு தகுந்த செலவு செய்ய நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மாதந்தோறும் வரும் வருமானத்தில் 10% தொகையினை சேமிக்கும் பழக்கத்தை தவறாமல் கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். ஆடம்பரமாக வாழ்ந்தால் சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்து கிடைக்கும் என்ற எண்ணம் என்று பலருடைய மிகுந்து காணப்படுகிறது. நாம் செய்யும் நல்ல செயல்களும் எளிமையான அணுகுமுறைகளும் மட்டுமே நமக்கு சமுதாயத்தில் நன்மதிப்பையும் மரியாதையும் பெற்றுத்தரும். ஆடம்பரமும் தற்பெருமையும் நீண்ட நாட்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அனைவரும் ஒரு வட்டத்தை போட்டுக்கொள்ள வேண்டும். நான் இப்படித்தான் வாழ்வேன், என் வாழ்க்கையை பிறர் தீர்மானிக்க நான் அனுமதிக்கவே மாட்டேன் என்று முடிவு செய்ய வேண்டும். உலகம் நம்மை புகழவும் வேண்டாம், அது நம்மை இகழவும் வேண்டாம். எப்பொழுதும் எளிமையாக வாழ பழகிக் கொள்ளுவோம். நாம் செய்யும் நல்ல செயல்கள் நமக்கு நிரந்தர புகழையும் பெருமையையும் பெற்று தருமே தவிர நாம் வாழும் ஆடம்பர வாழ்க்கை அல்ல என்பதை மனதில் பதிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆடம்பரம், தற்பெருமை, வரட்டு கௌரவம் இவை அனைத்தும் நமக்கு துன்பத்தையே பரிசு தரும்.
உங்கள் வாழ்க்கையிலிருந்து ஆடம்பரத்தை அகற்றுங்கள். எளிமையுடன் கைகோர்த்துக் கொண்டு தலை நிமிர்ந்து வாழ பழகுங்கள். எளிமை நிச்சயமாக உங்களுக்கு நிம்மதியை பரிசாக தரும். எளிமையே வலிமை, எளிமையே நிம்மதி, எளிமையே சிறப்பு. எளிமையாக வாழ்ந்து பாருங்கள். அதன் மூலம் கிடைக்கும் சுகமே அலாதியானது. அதன் மூலம் கிடைக்கும் இன்பம் நிரந்தரமானது. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுவையாக இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.